ஒரு 6 மணிக்கு அலாரம் வச்சு வீட்டை விட்டு கிளம்புனேன். அந்த நேரத்தில் என் ஒய்ஃபு எங்கே போகிற அப்படின்னு கேட்டால், இதேமாரி நான் KR market வரைக்கும் போகிறேன்னா. என்ன உனக்கு என்ன சின்ன வயசு நினப்பா, வயசு 72 வயசாச்சு, இந்த நேரத்தில் அதுவும் குளிரில் என்னத்தை போய் கிழிக்க போகிற அப்படின்னு திட்டுனான். நான் வீடியோ எடுக்க போகிறேன்னு அவளுக்கு நல்லா தெரியும். அதே மீறி நான் கிளம்பி இங்கே வந்தால் உண்மையிலேயே பயங்கரமான ஒரு ஆச்சரியமான காட்சிகளை தான் நீங்கள் பார்க்குறீங்க. நானும் பார்த்தேன். அந்த ஆச்சரியமான காட்சிகளுக்கு பின்னால் பல சோக கதைகளும் இருக்குது. அதை பின்னால் நான் சொல்கிறேன். இந்த காட்சிகளை நீங்கள் பாருங்கள். மக்கள் கூட்டம் அலைமோதுது. இதெல்லாம் வந்து மொத்தமாக வாங்கிறதுக்கும் சில்லறையாக வாங்கிறதுக்கும் வியாபாரிகள் வந்திருக்காங்க. அதை தான் நீங்கள் பார்க்குறீங்க. டிராஃபிக் ஜாம் பயங்கரமாக இருக்குது இந்த நேரத்தில். இந்த கூட்டம்லாம் எத்தனை மணி வரைக்கும் இங்கே இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? 8 மணிக்கு. 8 மணிக்கு பிறகு இங்கே எந்த கூட்டமும் இருக்கக்கூடாது. இடத்த காலி பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். இல்லைன்னா பிரச்சனை தான். இதை நான் சொல்லலை, போலீஸாருடைய கடுமையான உத்தரவு இது. ஏன்னா பெங்களூர்னா டிராஃபிக்கு, டிராஃபிக்னா பெங்களூர், அப்படி ஒரு எழுதப்படாத சத்தம் இந்தியா பூராவும் பரவிட்டு இருக்கு. அது எல்லாருக்குமே தெரியும். இங்கே உள்ளவங்களுக்கும் இது நல்லா தெரியும். ஆமாம், இந்த பழங்கள், காய்கறிகள், பூக்கள் இதெல்லாம் எங்கேருந்து வருது? இதை நான் சொல்கிறத விட இங்கே உள்ள சம்மந்தப்பட்டவங்க சொன்னால் நல்லா இருக்கும்ல. வாங்க, நமக்காக ஒருத்தர் நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்கிறாரு. வாங்க பார்க்கலாம்.
தோட்டத்துல.
எங்கே இருக்குது தோட்டம் எல்லாம்? இங்கே தான் வரும். உங்கள் பேர்?
என் பேர் ராதாகிருஷ்ணன்.
நம்ம சேனல் பேர் INDIAN THATHA Traveler. அதை போட்டிங்கன்னா உங்கள் இதெல்லாம் வரும்.
ஆ, தெரியுது.
எத்தனை வருஷமாக செஞ்சிட்டு இருக்கீங்க?
இங்கயா 10 வருஷமா இருக்குதுங்க.
அப்படியா? இப்போ வந்து காலையில் எத்தனை மணிக்கு இங்கே வருவீங்க?
நைட்டு 1 மணிக்கு ஸ்டார்ட்.
1 மணிக்கு வந்துட்டு
8 மணி வரை காலையில்.
அவ்வளோதான், அதோட போயிடுவீங்க.
டிவியில வருது.
எல்லாருமே வா.
ஆ, எல்லாருமே 8 மணிக்கு காலை.
உங்கள் பேர்? இந்த பெண்மணி என்ன சொல்கிறாங்கன்னா, அங்கே உள்ளதையும் எடுங்கன்னு சொல்கிறாங்க. சரி, எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த மார்க்கெட்டை பற்றி சில விஷயங்கள் சொல்லிடுறேன். இங்கே இருக்கிற இந்த மார்க்கெட்டு மைசூர் மகாராஜாவுக்கு சொந்தமான இடம். இதை வந்து தானமாக கொடுத்துட்டாரு. அப்போ அந்த காலத்தில் இங்கே வந்து பக்கத்தில் சுற்றிலும் வயல்வெளிகள், காய்கறி தோட்டம், பழம், மரங்கள் எல்லாம் இருந்தது. அங்கே விளைவிச்ச பல பொருள்களை இங்கே வந்து சந்தை மாதிரி இருந்த இடம் இது எல்லாத்தையும் விற்றுக்கிட்டு இருந்தாங்க. இந்த இடத்துல அதிகமாக அந்த காலத்தில் வாழ்ந்தவங்க தமிழர்கள் தான்.
அதுக்கு சில உதாரணம் பின்னால் நான் சொல்கிறேன். அப்போ வந்து காலகட்டத்தில் மாற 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 வார சந்தையாக இருந்தது, பின்னால் தினசரி சந்தையாக மாறினுச்சு. பிறகு மார்க்கெட்டு, அந்த மார்க்கெட்டில் தலைவர், செயலாளர், பொருளாளர் எல்லாம் வந்துட்டாங்க. இங்கே உள்ள கடைக்கும் அங்கே இருக்கிற மார்க்கெட்டுக்கும் எந்த வித சம்பந்தமும் இல்லை. இவர் பேர் முபாரக்கு, வாலண்டியராக நமக்கு வந்து உதவி செஞ்சார். ரொம்ப அது வந்து யாருமே எனக்கு இது வரைக்கும் இப்படி திடீர்னு வந்து உதவி செஞ்சவங்க அதிகம் கிடையாது, இவர் தான் நினைக்கிறேன். அதனால் அவருக்கு நான் ஒரு மைக்கை மாட்டி விவரமாக சொல்லுங்கன்னு சொன்னேன். இப்போ அவர் சொல்ல ஆரம்பிக்கிறாரு. வாங்க கேட்கலாம் வாங்க.
உங்க பேர் சொல்லுங்க சார்.
ನನ್ನ பேர் ಮುಬಾರಕ್. ಇದು ಆಂಧ್ರ ಕಾಯಿ, ಇದು ವಾಟರ್ ಮೆಲನ್. ಇದು ಕರ್ನಾಟಕ ಕಾಯಿ, ಶಿವಮೊಗ್ಗ, ಶಿವಮೊಗ್ಗ ಸಿರ್ಸಿ. ಅದೇ ಆಂಧ್ರದ. ಅದೇ ಇನ್ನು ಅದೇ ಕೇರಳ ವಾಜಕುಳಂ ಪೈನಾಪಲ್. ಅದೆಲ್ಲ ಅದೇ ಆಂಧ್ರದ, ಅದೇ ಶಿವಮೊಗ್ಗ ಕಾಯಿ ಅದು. ಹಾ. ಇದು ಮ್ಯಾಂಗೋ ಚಿತ್ತೂರ್ದು, ಇದು ಆಂಧ್ರ. ಚಿತ್ತೂರು.
ಯಾವ್ದಾ?
News update. ಇದು ಆಸ್ಟ್ರೇಲಿಯಾದ.
Australia.
Australia citrus orange.
ಓಹೋ.
ಇದು dragon fruit, local, local dragon fruit ಎಲ್ಲ. ಇದು ಆಂಧ್ರದ, ಇದು ಮದನ್ಪಲ್ಲಿ ನೇರ್ಕಾಯಿ, ಮದನ್ಪಲ್ಲಿ. Pears England, Gala, Gala apple England. ಇದು ವಾಷಿಂಗ್ಟನ್, ಅಮೆರಿಕಾ, ಅಮೆರಿಕಾ ಆಪಲ್. ಇದು ಆಸ್ಟ್ರೇಲಿಯಾ ಆರೆಂಜ್ ಸಿಟ್ರಸ್. அவ்வளோதான்.
ராத்திரி 1 மணிக்கு இங்கே வந்துடுவாங்க. அப்போ அங்கேருந்து எப்போ கிளம்பியிருப்பாங்க அதை கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்கள். அப்புறமா இங்கே வந்து தங்கி சரியாக அந்த நேரத்தில் மழை கிழ பேஞ்சுதுன்னு வச்சுங்க, அவங்க பாடு சொல்ல முடியாது, தூக்கம் கிடையாது. அதனால் இந்த காய்கறி பழம் இவங்கள்ட்டெல்லாம் தயவு செய்து நம்ம பேரமே பேசக்கூடாது. அதுக்கு பின்னால் பயங்கரமான சோக கதைகள் இருக்குது. அந்த கதைகள் நம்ம வந்து கேட்கும்போது ரொம்ப ரொம்ப நமக்கே இதாக இருக்கும். இப்போ இந்த பொருள்லாம் சரியாக விற்கலைன்னு வச்சுக்கோங்க.
பேருங்க?
கணபதி. கணபதி. மேல்மருவத்தூர். தம்பி.
எத்தனை வருஷமா அங்கேருந்து இங்கே வரீங்க? இதெல்லாம் எவ்வளோ கிலோ இங்கே விற்கிறீங்க?
வியாபாரம் கம்மி, எல்லாம் மழை பெஞ்சுதா, அதனால கம்மியாக தான்.
எத்தனை வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க?
3 வருஷம் பண்றோம்.
ஆ?
3 வருஷம் பண்றோம்.
சரியாக வியாபாரம் ஆகலைன்னு வச்சுங்க, அதாவது குளிர்காலத்துலலாம் இந்த காயெல்லாம் போகாது. அப்போ வந்து ஏதோ ஒரு விலைக்கு தள்ளி விட்டுட்டு அவங்க போயிட்டே இருக்கணும். இல்லைன்னாக்கா நஷ்டத்துக்கு மேலே நஷ்டம்தான். இப்படி தான் இவங்களுடைய வாழ்க்கை போயிட்டுருக்கு. திடீர்னு விலை ஏறுற மாதிரி இருக்கணும், திடீர்னு விலை கம்மியாக இருக்கும். அவர் அடிக்க வர மாரி வரல, என்ன விஷயம் என்னன்னு கேட்டார். நான் எடுத்து சொன்னோன்னா அப்படியா எடுத்துக்கங்க அப்படின்னாரு. அவங்களுடைய வாழ்க்கையை நம்ம வந்து தோண்ட தோண்ட நமக்கு ரொம்ப மனசு வலிக்க ஆரம்பிக்குது. இவங்க விவசாயிங்க, இவங்க மனசு குளிர்ந்தாதான் நம்ம நிறைவாக வாழ முடியும். இவங்க ஏதாவது சபிச்சுட்டாக்கா நம்ம வாழ்க்கை நல்லா இருக்காது. அதனால் நான் சொல்கிறது ஒரே விஷயம், இந்த காய்கறி பழம் வியாபாரம் பண்ணுறவங்கள்ட்ட பேரம் பேசாமல் வாங்குறது. நான் பேரம் பேசுகிறது இல்லை, அவங்க என்ன விலை சொன்னாலும் வாங்கிட்டு வந்துடுவேன். என் ஒய்ஃபு என்னை திட்டுவா.